அந்த வார்டில் ஒவ்வொரு பெட்டு இருக்கும் இல்லையா, ஜென்ரல் வார்டில், அந்த பெட்டை கவர் பண்ணி துணி போட்டிருப்பாங்க. அதுதான் அவங்களுக்கு ரெஸ்ட் எடுக்கக்கூடிய ரூம். அதில் போய் அவங்க ரெஸ்ட் எடுக்கிறதுக்காக போய் படுத்து கொஞ்சம் நேரம் ஓய்வு எடுக்கிறாங்க. அதிகாலையில் பார்த்தா அவங்க அந்த பெட்டில் இறந்து கிடக்குறாங்க. கற்பழிக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டு இரத்தக்கரையோடு இறந்து கிடக்குறாங்க. அங்கே இருந்த காவல்துறை எல்லாருமே வந்து சரியான முறையில் செயல்படலை அப்படிங்கிற அளவுக்கு பொதுமக்கள்கிட்ட ஒரு பெரிய கொந்தளிப்பை ஏற்பட்டது. அதுக்கு காரணம் என்னென்னா, 57 நாட்களில் 50 சாட்சிகளை விசாரித்து இந்த வழக்கில் வந்து கடந்த சனிக்கிழமை அன்று நீதிமன்றம் வந்து சஞ்சய் ராய் குற்றவாளி, அவருடைய தண்டனை விவரங்கள் திங்கட்கிழமை 20ஆம் தேதி 20/1/2025 அறிவிக்கப்படும் அப்படின்னு சொல்லி நீதிமன்றத்தில் சொல்லிட்டாங்க. அந்த தண்டனைகள் அறிவிக்கப்படுவதற்கு முன்பாக அவர்கிட்ட வந்து ஜட்ஜி கேள்வி கேட்குறாரு. நீ குற்றவாளின்னு நான் வந்து என்னோட விசாரணையில் தெரிய வருது, உன் தரப்பில் நீங்கள் என்ன சொல்கிற அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு இவர் என்ன சொல்றாரு, நான் குற்றவாளி இல்லை, எனக்கு இதுக்கு சம்பந்தம் கிடையாது. எந்த குற்றவாளி தான் ஒத்துக்குவான், கற்பழித்து கொலை செய்திருக்கார் ஒரு மருத்துவ மாணவியை. நான் இந்த வழக்கில் குற்றவாளி கிடையாது, நான் இந்த வழக்கில் சிக்க வைக்கப்பட்டேன்.
வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம். நல்லா இருக்கேன்.
இப்போ அந்த கொல்கத்தா மருத்துவ பெண் படுகொலை வந்து நாடு முழுக்க பெரிய அதிர்வலை ஏற்படுத்துச்சு. மருத்துவர்கள்லாம் ஸ்ட்ரைக் பண்ணாங்க. அந்த கொலையில் தொடர்புடைய குற்றவாளிக்கு தண்டனை அறிவிச்சிருக்காங்க. அதை எப்படி பார்க்குறீங்க சார்?
அதாவது கடந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 9ஆம் தேதி கல்கத்தா நகரில் உள்ள ஆர்ஜி கார் அரசு மருத்துவமனை, அங்கே வந்து பணியில் இருந்த முதுநிலை மருத்துவ மாணவி, அவங்களுக்கு வயசு 31 வயசு. அதாவது அங்கே நீட் மூலமாக தேர்ந்தெடுக்கப்பட்டு அவங்க வந்து ஆல்ரெடி MBBS முடிச்சிட்டாங்க. இப்போ மாஸ்டர் டிகிரி MDR MS அந்த இதுக்கு அவங்க செலக்ட் ஆகி அங்கே வந்து அவங்க டியூட்டியும் பார்க்கணும், டாக்டர் டியூட்டியும் பார்த்துக்கிட்டு அவங்க படிக்கணும். அந்த மாதிரி அவங்க டியூட்டி பார்த்துட்டு இருக்கல. அன்றைக்கி நைட் டியூட்டி, அவங்களுக்கு நைட் டியூட்டி பார்த்துட்டு இருக்கிறப்போ ஒரு 3 மணி வாக்கில் அங்கே ரொம்ப டயர்டாக இருக்குன்னு சொல்லி முதல்ல கேன்டீனில் ஏதோ ஸ்நாக்ஸ்லாம் சாப்பிட்ருக்காங்க ஒரு 2 மணி வாக்கில். அதுக்கப்புறமா போய் அவங்களுக்கு ஒர்க் இல்லை, அதனால் அவங்களுக்கு ரெஸ்ட் ரூம் இருக்குது. அந்த ரெஸ்ட் எடுக்கக்கூடிய அந்த ரூமுக்கு போகிறாங்க. அங்கே ரெஸ்ட் எடுக்கக்கூடிய ரூம்னு சொல்கிறது தனியாக ரூம் கிடையாது. அந்த வார்டில் ஒவ்வொரு பெட்டு இருக்கும் இல்லையா, ஜென்ரல் வார்டில், அந்த பெட்டை கவர் பண்ணி துணி போட்டிருப்பாங்க. அதுதான் அவங்களுக்கு ரெஸ்ட் எடுக்கக்கூடிய ரூம். அதில் போய் அவங்க ரெஸ்ட் எடுக்கிறதுக்காக போய் படுத்து கொஞ்சம் நேரம் ஓய்வு எடுக்கிறாங்க. அதிகாலையில் பார்த்தா அவங்க அந்த பெட்டில் இறந்து கிடக்குறாங்க.
கற்பழிக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டு இரத்தக்கரையோடு இறந்து கிடக்குறாங்க. காலையில் 7 மணிக்கு பார்த்துட்டு தகவல் தெரியப்படுத்துகிறாங்க. அப்புறம் வந்து மேலதிகாரிகள்லாம் வராங்க, காவல்துறை வர்றாங்க, வந்து அதை விசாரிக்கிறாங்க. அந்த பெண்ணோட பெற்றோர்களுக்கும் இன்ஃபார்ம் பண்ணுறாங்க. அவங்க இறந்து போனதாக இன்ஃபார்ம் பண்ணல, உடல்நலம் பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு இன்ஃபார்ம் பண்ணுறாங்க. அதுக்கப்புறமா வந்து காவல்துறை தலையிட்டு அதை விசாரணை ஆரம்பிக்கிறாங்க. அதில் வந்து அங்கே பெற்றோர்கள் அவங்கள ரொம்ப நேரம் காக்க வச்சு அவங்களுக்கு இந்த விஷயத்தை இன்ஃபார்ம் பண்ணாமையே இவங்க வந்து போஸ்ட்மார்ட்டத்துக்கு அனுப்பிச்சிட்டாங்க அப்படிங்கன்னு அப்போ ஒரு பெரிய குற்றச்சாட்டு இருந்தது. அது மட்டும் இல்லை, அந்த மருத்துவ மாணவியின் காரை கூட அடித்து நொறுக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கப்புறம் வழக்கு பதிவு செய்யப்பட்டு போஸ்ட்மார்ட்டம் செய்யப்பட்டு அந்த பாடியை கொடுக்கையில் அவங்க வந்து எங்ககிட்ட கம்ப்ளைண்ட் வாங்கி எஃப்ஐஆர் போடலை அப்படிங்கிற மாதிரிலாம் இஷ்யூ நடந்தது. இதில் வந்து காவல்துறை கொஞ்சம் விரைந்து செயல்பட்டாங்க. அதாவது இந்த சம்பவத்தை பொறுத்தவரை அந்த மேற்கு வங்க மாநில அரசு, அந்த மருத்துவத்துறை, அங்கே இருந்த காவல்துறை எல்லாருமே வந்து சரியான முறையில் செயல்படலை அப்படிங்கிற அளவுக்கு பொதுமக்கள்கிட்ட ஒரு பெரிய கொந்தளிப்பே ஏற்பட்டது. அதுக்கு காரணம் என்னென்னா, சம்பவம் நடந்த உடனே துரிதமாக செயல்பட்டு அக்யூஸ்டை பிடிச்சி அதில் சம்மந்தப்பட்ட அவங்க பெற்றோர்களுக்கு தகவல் சொல்லி இதெல்லாம் பண்ணாமல் ரொம்ப காலம் கடத்திட்டாங்க. அதில் சம்பவம் நடந்தது ஒரு மருத்துவமனையில். அந்த மருத்துவமனையில் டீன், முதல்வர்னு சொல்லுவாங்க, அவர் தான் அதுக்கு பொறுப்பு. அந்த டீனுக்கு அடுத்தால டீன் வந்து அந்த ஹாஸ்பிட்டல் வளாகத்திலே தங்கியிருக்க மாட்டாங்க. மருத்துவக் கல்லூரி, ஹாஸ்பிட்டல் ரெண்டும் ஒரே இடத்துல இருக்கும். அந்த வளாகத்தில் தங்கியிருக்கிறது வந்து யாருன்னா, ஹாஸ்பிட்டலில் அந்த சரி இது இருக்கு இல்லையா, அவங்க தங்கக்கூடிய இடத்துல வார்டன் இருப்பாங்க. ஆண் மருத்துவர்களுக்கு தனியாக, பெண் மருத்துவர்களுக்கு தனியாக. அது MBBS படிக்கிறவங்களுக்கு தனியாக ஒரு ஹாஸ்டல் இருக்கும். அதே மாதிரி இது மாதிரி முதுகலை படிக்கக்கூடியவங்களுக்கு தனியாக ஹாஸ்டல் இருக்கும். அதுலேயும் ஜென்ட்ஸ் ஹாஸ்டல், லேடிஸ் ஹாஸ்டல் இருக்கும். ஒன்று ஒன்றுக்கும் வார்டன் இருப்பாங்க. இது போக இந்த ஹாஸ்பிட்டல், அந்த மருத்துவக் கல்லூரியை சேர்ந்த ஹாஸ்பிட்டல், அதில் வந்து டீன் தான் பொறுப்பு அதுக்கு ரெண்டுக்குமே. ஆனால் RMO, residential medical officer அப்படின்னு ஒருத்தர் இருப்பார். அவர் தான் அந்த மருத்துவமனையோட நிர்வாகத்தை கவனிக்கிறார். டாக்டர்ஸ் வந்து ஒருத்தர் லீவ் போடுறாங்கன்னா அதுக்கு பல ஒரு டாக்டர் நியமிக்கிறது, யார் யார் எந்த பணியில் இருக்கணும் அப்படின்னு நியமிக்கிறது, இந்த மாதிரி முதுகலை மருத்துவ மாணவர்கள் மாணவிகளுக்கு அவங்களுக்கு டியூட்டி நியமிக்கிறது, இது எல்லாத்தையுமே அவங்க தான் பார்ப்பாங்க. அவங்க ஆஃபீஸ், அவங்களுக்கு உள்ளேயே தங்குறதுக்கு வீடு கொடுத்துருப்பாங்க, அவங்களுக்கு உள்ளேயே அலுவலகம் இருக்கும். அந்த அலுவலகத்துலன்னு சொல்ல போனால் எல்லா மருத்துவர்களும் வந்து காலையில் கையெழுத்துக்கிட்டு போகணும். அந்த மாதிரி ஒரு ஒழுங்குமுறை இருக்கும். அங்கே தான் வந்து அவங்க வந்திருக்காங்க அட்டண்டன்ஸ் அப்படிங்கிறது வந்து பதியப்படும். டியூட்டி அங்கே தான் அவங்களுக்கு கொடுக்கப்படும். கோர்ட்டு வேலையாக டாக்டர்ஸ் போவாங்க, அதையும் அவங்க மூலமாக தான் அவங்ககிட்ட பெர்மிஷன் வாங்கிட்டு தான் போகணும். இதில் இந்த சம்பவத்தை நடந்த உடனே அந்த ஆர்எம்ஓ கொடுத்துருக்கணும், இல்லை ஆர்எம்க்கு அடுத்ததில் ARM assistant residential medical officer அவர் கொடுத்துருக்கணும். இவங்க கொடுக்கல, டீன் கொடுக்கல. அப்போ வந்து அது ஒரு பெரிய விஷயம் ஆக்கி பொதுமக்கள்லாம் அந்த மருத்துவமனையை அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதில் வந்து அந்த மருத்துவர்கள், அந்த இதில் உள்ள மருத்துவர்கள் வந்து மாதக்கணக்கில் ஸ்ட்ரைக் பண்ணாங்க. அதுக்கப்புறம் இந்த வழக்கில் சிபிஐ விசாரணைக்கு நீதிமன்றமே உத்தரவிட்டது. இதில் வந்து அந்த மருத்துவக் கல்லூரி முதல்வர் அவரும் கைது செய்யப்பட்டார். அவர் சரியான முறையில் நடவடிக்கை எடுக்கலை, அவர் செய்த சில ஊழல்களை வந்து இந்த பெண் மருத்துவர் இறந்து போனவர் வந்து வெளிக்கொண்டார், அதனால தான் இது மாதிரி நடந்தது, அவங்க தான் வந்து ஏற்பாடு பண்ணிட்டாங்க அப்படிங்கிறதெல்லாம் பேசப்பட்டது. ஆனால் காவல்துறை வந்து இந்த வழக்கில் சஞ்சய் ராய் அப்படின்னு ஒரு நபரை கைது பண்ணாங்க. யார் இந்த சஞ்சய் ராய்? இவர் வந்து அந்த மருத்துவமனையில் வேலை செய்யக்கூடிய பணியாள் கிடையாது, காவல்துறைக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு நபர். இப்போ நம்ம ஊரில் ஹோம் கார்ட்ஸ் அப்படின்னு இருப்பாங்க, அவங்க காவல்துறைக்கு உதவி பண்ணுவாங்க. அது ஒரு தனியாக ஒரு யூனிட், அதில் வேலை செய்கிறவங்களுக்கு சம்பளம் அந்த மாதிரி உண்டு. அந்த ஊரில் ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் போலீஸ் அப்படின்னு சொல்கிற மாதிரி ஒரு அமைப்பு, காவல்துறைக்கு உதவி செய்கிறதுக்காக பொதுமக்களில் சிலரை தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு மாத சம்பளம் கொடுப்பாங்க, மாதம் 10,000 அந்த மாதிரி கொடுப்பாங்க. காவல்துறை எங்கெல்லாம் பணிபுரிகிறாங்களோ அவங்களுக்கு உதவியாக இவங்க பணிபுரிவாங்க. இந்த மருத்துவமனையில் ஒரு அவுட் போஸ்ட் போலீஸ் ஸ்டேஷன் இருக்குது, அதில் ஒரு பூத் இருக்குது, அதில் வந்து காவலர் இருக்கணும், அவங்க கூட பணியில் உதவிக்கு இவங்க இருக்கணும். ஆனால் இந்த நபர் தான் அங்கே இருந்த போலீஸ் பூத்தில் இவர் தான் அங்கே உட்காந்துருப்பார். என்ன காரணம் அப்படின்னா, இவரோட உறவினர் ஒருத்தர் வந்து லேடிஸ் சப் இன்ஸ்பெக்டர் அங்கே வேலை செய்கிறாங்க. அதனால் இவருக்கு அங்கே ஒரு பவர், இவர் தனியாக இண்டிவிஜுவலாக அந்த பூத்தில் இருப்பார். அது மட்டும் இருந்தாலும் கூட பரவாயில்ல, என்ன நடக்குது, நல்லது நடக்குது கெட்டது நடக்குதுன்னு பார்க்கக்கூடிய சூழ்நிலையில் இருந்தால் கூட பரவாயில்லை. ஆனால் இவர் வந்து ஒரு ஏஜெண்ட் மாதிரி மருத்துவர்களெல்லாம் காக்கா பிடிச்சி வச்சுக்கிட்டு வரக்கூடிய பேஷண்ட்ஸை அட்மிஷன் போடுறது, அவங்களுக்கு பெட்டர் ட்ரீட்மெண்ட் வாங்கி தரேன்னு சொல்லி காசு வாங்கிக்கிறது, இந்த மாதிரி ஒரு ஏஜெண்டாக செயல்படுறாரு. அந்த நபர் மேலே தான் இவங்களுக்கு சந்தேகம் வருது காவல்துறைக்கு. எப்படி வருதுன்னா, அன்னைக்கு நைட் டியூட்டி அவர் தான் இருந்திருக்காருங்க அந்த பூத்தில். அதுக்கப்புறம் அவர் மேலே சந்தேகப்படுறதுக்கு வர்றதுக்கு காரணம் என்ன அப்படிங்கிறத பார்த்தா, அந்த சம்பவம் நடந்தது வந்து ஒரு மாடியில். அந்த மாடியில் என்ட்ரன்ஸில் ஒரு கேமரா இருக்குது. அந்த கேமராவில் இவர் தான் உள்ளே போகிறதா ரெக்கார்டாகிருக்கு, திருப்பி ரிட்டர்ன் ஆகிறதும் ரெக்கார்டாகிருக்கு. ஸோ அந்த சம்பவம் நடந்த அந்த மாடிக்குள்ளே வேறு யாருமே இல்லாத சூழ்நிலையில் அந்த பெண் மருத்துவர் மட்டும் ஓய்வு எடுத்துக்கிட்டு இருக்கையில் இவர் மட்டும் உள்ளே போனதுக்கும் எவிடன்ஸ் இருக்குது, திருப்பி வந்ததுக்கும் எவிடன்ஸ் இருக்குது. அதுக்கப்புறம் அந்த சம்பவ இடத்த போய் பார்க்கையில் இவர் போகையில் இந்த காதில் மாட்டியிருப்பாங்க இல்லையா, அந்த ஹெட்செட்டு வந்து அந்த சம்பவம் நடந்த இடத்துல, அந்த மருத்துவ மாணவி இறந்து கிடந்த இடத்துல உடஞ்சி கிடக்குது.
ம்.
இவர் உள்ளே போகையில் அந்த சிசிடிவி கேமராவில் பார்க்கையில் அதை இவர் அணிஞ்சிருக்கார். திரும்பி வரையில் அவர் அணியலை. சம்பவ இடத்துல அது உடஞ்சி கிடக்குது. அப்போ சம்பவ இடத்துல அந்த பொருள் இருக்குன்னா என்ன அர்த்தம்? இவர் அந்த இடத்துக்கு போயிருக்கார் அப்படிங்கிறது உறுதி. அதுக்கப்புறம் இவரை தேடி போகிறாங்க. இவர் டியூட்டி முடிஞ்சு வீட்டுக்கு போயிட்டார். வீட்டுக்கு போனதுக்கப்புறம் இவரை தேடி போனால் இவர் போட்டிருந்த சட்டையெல்லாம் துவைச்சி காய போட்டிருக்கு. இவர் அன்னைக்கு போட்டிருந்த ஷூ அங்கே இருக்குது. அந்த ஷூ எடுத்து பார்த்தா அதில் இரத்தக்கரைகள் இருக்குது. இந்த இரத்தக்கரைகளும் அந்த சம்பவம் நடந்த இடத்துல இருந்த ரத்தமும் ஒத்து போகுது. அந்த மாணவியோட ரத்தமும் ஒத்து போகுது. அதுக்கப்புறம் இந்த வழக்கு வந்து சிபிஐக்கு மாற்றப்பட்டு அவர் கைது செய்யப்பட்டு அந்த வழக்கில் வந்து சார்ஜ் ஷீட் போடுறாங்க. சார்ஜ் ஷீட் போட்டு கேஸ் நடக்குது. கிட்டத்தட்ட 57 நாள் நீதிமன்றத்தில் விசாரிக்கிறாங்க. இப்போ புதுசாக வந்த சட்டப்படி, அதாவது முன்னாடி ஐபிசி சிஆர்பிசி இருந்து இல்லையா, இப்போ பிஎன்எஸ் பிஎன்எஸ்எஸ்எஸ் அப்படிங்கிற மாதிரி சட்டங்களில் மாற்றிருக்காங்க இல்லையா? அந்த சட்டத்தின்படி குயிக்காக அந்த கேஸை விசாரித்து 57 நாட்களில் 50 சாட்சிகளை விசாரித்து இந்த வழக்கில் வந்து கடந்த சனிக்கிழமை அன்று நீதிமன்றம் வந்து சஞ்சய் ராய் குற்றவாளி, அவருடைய தண்டனை விவரங்கள் திங்கட்கிழமை 20ஆம் தேதி 20/1/2025 அறிவிக்கப்படும் அப்படின்னு சொல்லி நீதிமன்றத்தில் சொல்லிட்டாங்க. அதன்படி நேற்று தண்டனைகள் அறிவிக்கப்பட்டது. அந்த தண்டனைகள் அறிவிக்கப்படுவதற்கு முன்பாக அவர்கிட்ட வந்து ஜட்ஜி கேள்வி கேட்குறாரு. நீ குற்றவாளின்னு நான் வந்து என்னோட விசாரணையில் தெரிய வருது, உன் தரப்பில் நீங்கள் என்ன சொல்கிற அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு இவர் என்ன சொல்றார், நான் குற்றவாளி இல்லை, எனக்கு இதுக்கு சம்பந்தம் கிடையாது. எந்த குற்றவாளி தான் ஒத்துக்குவான்?
ம்.
கற்பழித்து கொலை செய்திருக்கார் ஒரு மருத்துவ மாணவியை. நான் இந்த வழக்கில் குற்றவாளி கிடையாது, நான் இந்த வழக்கில் சிக்க வைக்கப்பட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்கார். நான் என்ன சொல்றேன்னா, 57 நாட்கள் அந்த வழக்கு அதே நீதிமன்றத்தில் நடந்தது. அப்போ உன் தரப்புல நீ சொல்லியிருக்கலாம்ல, கடைசியில் நீ குற்றவாளி, உனக்கு தண்டனை கொடுக்க போறேன் அப்படின்னு கேட்டப்போ தான் நான் குற்றவாளி இல்லை, நான் வந்து சிக்க வைக்கப்பட்டேன் அப்படிங்கிறாரு. அப்போ நீ சிக்க வைக்கப்பட்டேன்னா யாரால் சிக்க வைக்கப்பட்டாய்? உனக்கு இதுக்கு சம்மந்தம் கிடையாதுன்னா யார் இதில் சம்மந்தப்பட்டவங்க? அப்போ உனக்கு தெரியுது இல்லையா? அந்த விவரங்களை நீ ஏன் நீதிமன்றத்தில் விசாரணையின் போது சொல்லலை? நீ சொல்லியிருக்கணும்ல, உன் மேலே குற்றம் இல்லை சார், ராமசாமி தான் இதை செய்ய சொன்னான், கந்தசாமி தான் பண்ணான், நான் பார்த்தேன், எனக்கு தெரியும், இல்லை அவன் பண்ணிட்டு வந்து என்கிட்ட சொன்னான், அந்த இடத்துல நான் கிடையாது. நீ ஏதாவது சொல்லணும்னா அது அந்த ஆளை குற்றவாளின்னு சொல்றதுக்கு என்ன சாட்சியங்கள் இருக்கு, அதை நீ சொல்லணும் இல்லையா? அது நீதிமன்ற விசாரணையெல்லாம் முடிச்சு நீ குற்றவாளி, உனக்கு தண்டனை கொடுக்க போற, நீ என்ன சொல்றேன்னு கேட்குறப்போ இதெல்லாம் சொல்றாரு. அப்போ இதுலேருந்தே தெரியுது அவர் பொய் சொல்றாரு அப்படின்னு.
சரி, இவர் அதில் சம்மந்தப்படலைன்னா இவரோட ஹெட்செட்டு எப்படி அந்த சம்பவ இடத்துக்கு வந்தது? இவர் அதில் சம்மந்தப்படலைன்னா சம்பவம் நடந்த இடத்துல கேமராவில் இவர் எப்படி உள்ளே போகிறாரு, அங்கே உள்ளேருந்து திரும்பி வர்றாரு? இவர் அதில் சம்மந்தப்படலைன்னா இவரோட ஷூவில் அந்த சம்பவம் நடந்த இடத்துல உள்ள அந்த மாணவியோட இரத்தக்கரை எப்படிப்பட்டது? ஆக சாட்சியங்கள் கரெக்டாக இருக்குது, அதில் வந்து எந்த மாற்றமும் கிடையாது. இது தண்டனை விவரங்கள் நேற்று அறிவிக்கப்படுவதற்கு முன்பாக சஞ்சய் ராயோட தாய் சொல்கிறாங்க, என் மகனுக்கு வந்து தூக்கு தண்டனை கொடுத்தாலும் நான் சந்தோஷப்படுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது அந்த தாய்க்கு தெரியுது ஒரு பெண் எப்படி கஷ்டப்பட்டிருப்பாங்க, எப்படி அவங்கள வந்து இவன் மேலே தான் பையன் மேலே அவங்களுக்கு என் பையன் வந்து ஐயோ தப்பு பண்ணல அவனை விட்டுருங்க அப்படின்னு சொல்லலை, அவனுக்கு தூக்கு தண்டனை கொடுத்தா கூட நான் சந்தோஷப்படுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது அவங்களுக்கே புரியுது தன்னோட பையன் தவறு பண்ணியிருக்கான் அப்படிங்கிறது தெரியுது. அப்புறம் நேற்று நீதிபதி தண்டனை அறிவிச்சாங்க. என்னன்னா, இவருக்கு சாகும் வரை ஆயுள் தண்டனை, 50,000 ரூபாய் அபராதம் அப்படின்னு அனுபவிச்சாங்க. இது அறிவிச்சதுக்கு அப்புறம் அந்த பெற்றோர்கள், அந்த பெண்ணின் பெற்றோர்கள் அவங்களுக்கு இதில் திருப்தி இல்லை. அவருக்கு மரண தண்டனை கொடுத்துருக்கணும், எங்களுக்கு இழப்பீடு கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க, நாங்கள் அந்த இழப்பீடை வாங்க மாட்டோம், நாங்கள் அப்பீல் பண்ணுவோம் அப்படின்னு அவங்களுக்கு தங்களோட அதிருப்தியை தெரியப்படுத்தியிருக்காங்க. அப்பீல் பண்ணதுக்கு அவங்களுக்கு அதிகாரம் இருக்குது. அதே மாதிரி அந்த மேற்கு வங்க மாநிலத்தின் முதலமைச்சர் அவங்களும் என்ன சொல்லியிருக்காங்க, மம்தா பானர்ஜி, நாங்கள் ஸ்டேட் அப்பீல், கவர்மெண்ட்டே இந்த கேஸை வந்து அப்பீல் பண்ண போகிறோம், சிபிஐ சரியான முறையில் விசாரிக்கலை, அவங்க சிபிஐ விசாரிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு முதல்ல சொன்னாங்க. ஏன்னா அவங்க பேர்லேயே அலிகேஷன் வந்து அந்த காலத்தில் இவங்க வந்து தான் எல்லாம் சேர்ந்து தான் பண்ணிட்டாங்க, அந்த கொலையை மூடி மறைக்கிறதுக்கு பார்த்தாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் பேச்சு வந்தது. இப்போ அதோட தொடர்ச்சியாக அவங்க வந்து சிபிஐ விசாரித்து ஆயுள் தண்டனை தான் வாங்கி கொடுத்துருக்காங்க, எங்கள் லோக்கல் போலீஸ், அதாவது அந்த மாநில போலீஸ் விசாரிச்சிருந்தா அவருக்கு தூக்கு தண்டனை வாங்கி கொடுத்துருப்போம்.
அப்போ வந்து இந்த ஆயுள் தண்டனை அப்படிங்கிறது ஒவ்வொருத்தருக்கும் மாறுபடுமா? ஒரு சில பேர் 14 வருஷங்கிறாங்க, ஒரு சில பேர் 17 வருஷங்கிறாங்க, சில பேரை வந்து நன்னடத்தை காரணமாக ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. இந்த மாதிரி ஏதாவது டிஃப்ரென்ஸ் இருக்கா சார் ஆயுள் தண்டனை அப்படின்னு?
ஆயுள் தண்டனை அப்படிங்கிறது அவங்க ஆயுள் முழுக்க சிறையில் இருக்கணுங்க, அதுதான் அதோட தண்டனையோட பொருள்.
ம்.
ஆனால் அந்த ஜெயில் சூப்பரண்டன்ட் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து இவர் நல்லடத்தையோடு இருந்தார், இந்த தண்டனை காலத்தில் ஒரு 10 வருடம் வரைக்கும் ரிவ்யூ பண்ணுவாங்க. இந்த 10 ஆண்டுகளில் இவர் உள்ளே வந்து தகராறு பண்ணல, பிரச்சனை பண்ணல, லீவில் போனால் கரெக்டாக வந்துட்டார், அமைதியாக இருந்தார், அவர் கொடுக்கப்பட்ட பணியை செய்தார் அப்படின்னா அவருக்கு வந்து ரெமிஷன் அப்படின்னு ஒன்று இருக்குது.
ஆ.
தண்டனையை குறைக்கலாம், ஒரு ஆண்டுக்கு இத்தனை நாள் குறைக்கலாம் அப்படின்னு அவருக்கு ஒரு அதிகாரம் இருக்குது. அந்த அதிகாரத்தின்படி அதை அப்படியே குறைச்சி 14 ஆண்டுகள் வரைக்கும் குறைக்கப்படலாம் அப்படிங்கிற ஒரு வழிமுறைகள் இருக்குது. அந்த வழிமுறைகளில் தான் 14 ஆண்டுகளில் வந்துடுறாங்க சிலர்.
ம்
இன்னும் சிலர் அரசு வந்து அண்ணா பிறந்த நாள், காந்தி பிறந்த நாள், எம்ஜிஆர் பிறந்த நாள், கலைஞர் பிறந்த நாள் அப்படின்னு நூற்றாண்டு விழா அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி கொலை வழக்குகளில் சம்பந்தப்பட்ட கைதிகள், தண்டனை அடைந்தவர்கள் ஜெயிலில் இருக்கிறப்போ 10 ஆண்டுகள் அவங்களோட தண்டனை காலத்தில் அவங்க எப்படி இருந்தாங்க அப்படிங்கிறத பார்த்து அரசாங்கமே அவங்கள ரிலீஸ் பண்ணதுக்கு ஒரு பரிந்துரை செய்து அது கவர்னர் கையெழுத்து போட்டு அப்படி பண்ணலாம். அப்படி பண்ணி சிலர் வந்து 10 ஆண்டுகளில் கூட வெளியே வந்திருக்காங்க, குறைந்த ஆண்டுகளில் கூட வந்திருக்காங்க. எப்படின்னா அதில் சில கிரைட்டீரியா இருக்குது. என்ன அப்படின்னா, ஒன்றுக்கு மேற்பட்ட கொலைகள் செய்திருக்கக்கூடாது, ஒரு பெண்ணை கொலை செய்திருக்கக்கூடாது, ஒரு ஜாதி மோதலில் செய்திருக்கக்கூடாது, ஒரு மத மோதலில் கொலை பண்ணியிருக்கக்கூடாது, இந்திய நாட்டுக்கு எதிரான ஒரு குற்றத்தை செய்திருக்கக்கூடாது. இந்த மாதிரி இருக்கவங்களுக்கெல்லாம் ரெக்கமெண்ட் பண்ண மாட்டாங்க. இது மாதிரி மற்றவங்களுக்கு குறைக்கிறதுக்கு அந்த சூப்பரண்டுக்கு சில அதிகாரங்கள் இருக்குது. இப்போ ஒரு தூக்கு தண்டனையிலேயே ஒரு ஆயுள் தண்டனையிலேயோ ஒரு நீதிமன்றம் சொல்லியிருக்கு, அதாவது இந்த மாதிரி குறைக்கக்கூடிய அதிகாரமே அவருக்கு கிடையாது அப்படின்னு சொல்லி. எந்த வழக்கில்னா, இப்போ தமிழ்நாடு கவர்மெண்ட்டில் ஒரு அசம்பிளியில் ஒரு சட்டம் பாஸ் ஆச்சு, பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் அப்படி.
ம் ஆமாம்.
அது வந்து அந்த சட்டத்திலே சொல்கிறாங்க, இந்த சட்டத்தின்படி அவருக்கு தண்டனை கொடுக்கப்பட்டா அந்த தண்டனையை ரெமிஷன் முறையில் அந்த சூப்பரண்டுக்கு குறைக்கிறதுக்கு அதிகாரம் கிடையாது அப்படின்னே சொல்லியிருக்காங்க.
ம் ஆ சில குறிப்பிட்ட வழக்குகள்.
ஆமாம், இந்த பெண்களுக்கு எதிரான குற்றங்களை இப்போ இந்த சட்டத்தில் அதை சொல்லப்பட்டிருக்கு.
ம்
அதே மாதிரி நீதிபதி தண்டனை கொடுக்கையில் அதுலேயும் கூட சொல்லலாம்.
ஆ
இது வந்து ஆயுள் தண்டனை, இப்போ இதில் சொல்லியிருக்காங்க சாகும் வரை ஆயுள் தண்டனை அப்படின்னு. ஆயுள் தண்டனை மட்டும் சொன்னால் அந்த அதிகாரம் உண்டு.
ஓ,
ஆயுள் தண்டனைன்னு சொல்லி இது மாதிரி அவங்களுக்கு இந்த அதிகாரம் கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க. இல்லை சாகும் வரை இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டா ஆட்டோமேட்டிக்காக அந்த இருந்தாங்க.
அதை மென்ஷன் பண்ணால் அது எதுவும் பண்ண முடியாது.
ஆமாம், இப்போ இந்த ராஜீவ்காந்தி கொலை வழக்கில் சம்மந்தப்பட்டவங்க கூட ஆயுள் தண்டனை 21 வருஷத்துக்கு மேலே இருந்தாங்க. அப்புறம் கவர்மெண்ட்டாக பார்த்து அப்புறம் அவங்களை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க 7 பேருக்கு.
ம் இப்போ அந்த குடும்பத்துக்கு இது ஒரு சரியான தீர்ப்பாக இல்லைன்னு சொல்கிறாங்கல்ல சார்.
ஆமாம், அவங்களுக்கு திருப்தி இல்லை.
ஆ
அவங்க எதிர்பார்த்தது வந்து மரண தண்டனை. ஏன்னா தன்னோட பெண், அது மருத்துவர், MBBS படிச்சுட்டு அப்புறம் அவங்க மேற்கொண்டு படிக்கிறாங்க.
ம் துடிக்க துடிக்க.
அதுவும் வந்து 31 வயசு பெண், ஒரு இளம் பெண். அது எந்த தவறுமே செய்யலை. அவங்கள துடிக்க துடிக்க கற்பழித்து கொலை செஞ்சுருக்காங்கல்ல, அவங்க லேசாக விடலாமா?
ம்
நமக்கே தோணுது இந்த தண்டனை அப்படி, அதாவது ஆயுள் தண்டனை அப்படிங்கிறது வந்து ஓகே தான், ஆனால் அது வந்து இது ஒரு குறைவான தண்டனை அப்படிங்கிறது வந்து இதை பார்க்கக்கூடிய நேயர்களாக உங்களுக்கும் தோணும், எனக்கும் தோணுது.
அதனால் அப்பீல் போகட்டும், சுப்ரீம் Court HighCourt வந்து போய் சுப்ரீம் Court கூட போகட்டும், அவருக்கு வந்து அதிகபட்ச தண்டனை கொடுக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதை நான் விரும்புகிறேன், அது நடக்கணும் நிச்சயம்.
ஸோ நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும் மரண தண்டனைனா தூக்கு தண்டனை தானே சார்? இல்லை வேறு எதுவும்? அது ஒன்று முன்னாடிலாம் வேறு எதுவும் இருந்ததா சார்?
ஆமாம், மரண தண்டனை தூக்கு தண்டனை தான், வேறு எதுவுமே கிடையாது. மரண தண்டனைங்கிறது தூக்கு தண்டனை தான்.
இந்த சில வெளிநாடுகளெல்லாம் ஊசி போட்டு கொல்றது, எலக்ட்ரிக் சாக்கு வச்சு கொல்றது, எலக்ட்ரிக் சாக்கு வச்சு கொல்லுவாங்க, அந்த மாதிரியான
ஆமாம், அது தலையை துண்டாக வெட்டுவாங்க. ஆமாம், அது வந்து மருந்து கொடுத்து கொலை பண்ணுவாங்க. நம்ம நாடு போட்ட தூக்கு தண்டனை, தூக்கு தண்டனை, தூக்கு தண்டனை தான்.
தூக்கு தண்டனை, மரண தண்டனை தூக்கு தண்டனை தான். ஓகே, நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.